இந்த காவேரி சொன்ன மாதிரியே விஜய், குமரன், நிவின் 3 பேருமே சேர்ந்து இந்த பசுபதியை பிடிச்சு வெண்ணிலா மாமா வாயாலே எல்லா உண்மையுமே சொல்ல வச்சு இந்த பசுபதியை போலீஸ் கிட்ட சிக்க வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க காவேரிக்கு சிக்கன் பாப்ஸ் வந்ததால விஜய் வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாரு. குழந்தைக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியல. எல்லாருமே வந்து குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைக்கு எதுவுமே ஆகாதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாதான் என் மனசு நிம்மதியாகும் அப்படி சொல்லிட்டு விஜய் வந்து போலீஸ்லாம் தேடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருந்துமே பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாரு. ஹாஸ்பிட்டல்ல விடாம டாக்டர் கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டு குழந்தைக்கு எந்த பாதிப்புமே இல்ல, குழந்தை வந்து ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கு, குழந்தையோட குரோத் ரொம்பவே நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் விஜய் வந்து நிம்மதியாவே ஆகுறாரு. விஜய் இவ்வளவு பதட்டமா இருக்கிறத பார்த்ததுமே காவேரியை வந்து விஜய் காதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வெளியே யாருக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனாலதான் இப்படி பதட்டமா இருக்கீங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு, அதனால தானே இந்த விஷயத்துல நீங்க இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க. நல்ல வேளை நம்ம குழந்தைக்கு எதுவுமே ஆகல, நம்ம குழந்தை நல்லபடியா பிறக்க போகுது, இனிமேல் நம்ம பயப்படவே தேவையில்ல அப்படின்னு சொல்லி காவேரி வந்து விஜய் காறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி காவேரியோட நிலைமை இந்த நிலைமையில இருக்கிறதால வேற வழி இல்லாம விஜய் வந்துட்டு உனக்கு இந்த சிக்கன் பாப் சரியாகிற வரைக்கும் நான் உன் கூடயே இருக்கேன், அது வரைக்கும் நான் தனியாலாம் போற மாதிரி இல்ல, வர பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்து பேசிட்டு விஜய் வந்து காவேரி கூப்பிட்டு கார்ல அங்கிருந்து கிளம்புறாரு. அப்ப பின்னாடியே கார்ல வந்த பசுபதி வந்து இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிடுறாரு. நம்ம நினைச்சது எல்லாமே சரியா தான் இருக்கு, விஜயும் காவேரி ஒன்னா தான் இருக்கிறாங்க. இந்த காவேரி போலீஸை ஏமாத்திக்கிட்டு இருக்கு, ஆனா நம்மள ஏமாத்த முடியாது. நம்ம ஃபாலோ பண்றங்கிறது கண்டிப்பா காவேரிக்கு விஜய்க்கும் தெரியாது. இதை விட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்பயே விஜய் போலீஸ் போன் பண்ணி போட்டு விடலாம் அப்படி முடிவு பண்ணி பசுபதி வந்து போலீஸ்க்கு போன் அடிச்சிடறாரு. நீங்க தேடி இருக்கிற விஜயும் காவேரி இப்போ ஒன்னா தான் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற லொகேஷன்லயே தான் நானும் இருக்கிறேன், ரெண்டு பேரும் கார்ல தான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து போலீஸ்க்கு போன் பண்ணி போட்டு விட்டுறாரு. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுமே வந்து பசுபதி கிட்ட லைவ் லொகேஷன் அனுப்பிச்சு விட சொல்லிட்டு அவங்களுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்துமே வந்துட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டே தான் வராங்க. நீங்க இந்த நிலைமையில வெளியே வரதே தப்பு, எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா பரவாயில்ல நான் சமாளிச்சுக்குவேன், நீங்க மட்டும் போலீஸ் மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும், இனிமேல் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க வெளியெல்லாம் வர வேண்டாம், தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே வந்து கார்ல போறப்ப விஜய்க்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே தான் வராங்க. கரெக்டா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கார்ல போயிட்டு இருக்கப்ப பின்னாடியுமே வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ்காரங்க தங்களை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருது. உடனே விஜயுமே வந்து இந்த விஷயத்தை காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. போலீஸ் நான் உங்க கூட இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க போல, நம்ம காரை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க, இப்ப என்ன பண்றது காவேரி அப்படி சொல்லிட்டு விஜய் ரொம்ப பதட்டமாயிடுறாரு. ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க எங்கேயா போய் காரை நிப்பாட்டிட்டு ஓடி போயிருங்க, நான் இவங்களை சமாளிச்சுக்கிறேன், நீங்க எனக்காக பயப்பட வேண்டாம், தயவுசெய்து கிளம்பிருங்க, நான் போலீஸை சமாளிச்சுக்குவேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாங்க. ஆனா காவேரிக்கு வேற உடம்பு சரியில்லாதால விஜய்க்கு வந்து காவேரி விட்டுட்டு போறதுக்கு சுத்தமா மனசே இல்ல. ஒரு பக்கம் போலீஸ்காரங்களும் இன்னொரு பக்கம் பசுபதி ரெண்டு பேருமே வந்துட்டு மாறி மாறி விஜயோட காரை ஃபாலோ பண்ணியே வந்துகிட்டு இருக்காங்க. விஜயுமே வந்து சந்து பந்துக்குள்ள எல்லாம் பூந்து எப்படியோ ஒரு வழியா போலீஸ்காரங்க இருந்து தப்பிச்சிடுறாரு. காரை போய் ஓரமா நிப்பாட்டிட்டு என்னால கண்டிப்பா உன்னை விட்டுட்டு போக முடியாது காவேரி, நீயே உடம்பு சரியில்லாம இருக்கிற, உன்னால எப்படி கார் டிரைவ் பண்ணிட்டு போக முடியும், இன்னும் வீட்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, கண்டிப்பா நான் உன்னை தனியாலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க இப்ப இருந்தீங்கன்னா நீங்களும் மாட்டிக்குவீங்க, நானும் மாட்டிக்குவேன், அப்ப நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்டா போயிரும், தயவுசெய்து எனக்காக நீங்க போங்க, நான் கண்டிப்பா உங்களை சமாளிச்சு வந்துருவேன் அப்படி சொல்லி ஒரு வழியா எப்படியோ காவேரி கட்டாயப்படுத்தி விஜய் அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. விஜய் அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சுட்டு காவேரியை வந்து காரை டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்கெங்கேயோ தேடி விஜய் கிடைக்காதால போலீஸ்காரங்களும் பசுபதியும் டென்ஷன் ஆகி ரோட்ல நின்னுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வந்து காவேரியோட கார் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. காரை பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற பசுபதி வந்து இந்த கார்ல தான் அவங்க போயிட்டு இருக்காங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு இப்ப பசுபதி போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து விஜயோட காரை மறைச்சிடுறாங்க. காரை மறைச்சதுமே போலீஸ்காரங்களுமே போய் விஜய் தான் உள்ள காருக்குள்ள இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நாங்க சொல்லியுமே காரை நிப்பாட்டாம நீ பாட்டுக்கு வந்துட்டு இருப்ப, ஃபர்ஸ்ட் காரை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. கடைசியில பார்த்தோம்னா கார்ல டிரைவர் சீட்ல இருந்து காவேரி தான் இறங்குறாங்க. இதை பார்த்ததுமே போலீஸ்காரங்க பசுபதி சொல்லி எல்லாருமே சாக்காயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் இதெல்லாம் நம்ப முடியாம பசுபதி வந்துட்டு காரை சுத்தி சுத்தி பாக்குறாரு. கண்டிப்பா காருக்குள்ள தான் விஜய் இருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில நினைச்சுக்கிட்டு முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் சொல்லி காரை சுத்தி பாக்குறாரு. எங்க தேடியுமே விஜய் கிடைக்கவே இல்ல. போலீஸ்காரங்களுமே வந்துட்டு காவேரி கிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் நீங்களும் ஒன்னா தானே இப்ப கார்ல வந்தீங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து விஜய் தான் உங்களை கூப்பிட்டு வந்தாராமா, இப்ப விஜய் எங்க போனாரு உண்மையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் காவேரி பார்த்தோன்னா விஜய் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு, எனக்கே உடம்பு சரியில்லாம இருக்கேன், எனக்கு சிக்கன் பாப்ஸ் இருக்கிறப்ப நான் எப்படி விஜய் பார்த்து நேர்ல பேசிட்டு இருக்க முடியும், இது அவருக்கு ஸ்ப்ரெட் ஆயிராதா, நான் அவர்கிட்ட பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி காவேரியுமே வந்து போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால இதுக்கு மேல இங்க ரெண்டு பேசிட்டு இருக்க முடியாது, என்னோட கண்டிஷன் ரொம்ப வீக்கா இருக்குன்னு டாக்டரே வேற சொல்லியிருக்காங்க, என்ன நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் காரையே ரொம்ப ஃபாஸ்டா டிரைவ் பண்ணிட்டு வந்தேன், விஜய் நான் பாக்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சமாளிச்சிடுறாங்க. காவேரி சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு போலீஸ்காரங்களுமே வந்துட்டு சரி நீங்க உங்களோட ஹெல்த்தை பாத்துக்கங்க, ஏதோ ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு அதை நம்பி நாங்களும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பொய்யான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து பசுபதியை சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பசுபதி வந்து போலீஸ்காரங்க கிட்ட புலம்பி பாக்குறாரு. நான் நிஜமா விஜயும் காவேரி ஒன்னா பார்த்தேன், இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் கிளம்பி வந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், நம்ம தேடி வர்றப்ப கண்டிப்பா வந்து காரை எங்கிட்ட ஓரமா நிப்பாட்டி விஜய் இறக்கி விட்டுட்டு காவேரி மட்டும் காரை ஓட்டிட்டு வந்திருக்கு, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட எவ்வளவோ தூரம் போராடி பாக்குறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்த காவேரி வந்துட்டு இவர் சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு நீங்க ஏன் சார் உங்க டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவரோட எண்ணமே வந்துட்டு எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறது மட்டும் தான், அதுக்காக இவர் யாரோட நேரத்தை வேணாலும் வேஸ்ட் பண்ணுவாரு, இவர் சொல்றதெல்லாம் உண்மை நம்பி வந்து உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க சார், நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுமே வந்துட்டு பசுபதி சொன்னது பொய்யான இன்ஃபர்மேஷன் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுமே கிளம்பி போயிடுறாங்க. போலீஸ்காரங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பசுபதி பேசுற காவேரி வந்துட்டு நான் கூட உன்னை என்னமோ பெரிய வில்லன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா நீ என்ன போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நேரா வந்து எங்க கிட்ட மோது, எதுக்கு அப்படி போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட விடாம காவேரி வந்து உன்னோட நல்ல நேரமோ என்னமோ தெரியல, நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தது விஜய்க்கு தெரியாம போயிருச்சு, விஜய்க்கு மட்டும் நீ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரது தெரிஞ்சுன்னா உன்னோட நேரம் அங்கேயே முடிஞ்சிருக்கும், நீ என்ன நிலைமையில இருந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது, இப்ப மட்டும் ஒண்ணும் ஆகல, விஜய் குமரன் மாமா நிவின்னு சொல்லிட்டு எல்லாருமே உன்னை தேடிட்டு இருக்காங்க, நீ இப்ப இங்க இருக்கிறேன்னு தெரிஞ்சா கூட அவங்க எல்லாருமே உன்னை சும்மா விட மாட்டாங்க, நீ இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, வெண்ணிலாவை நீ தான் மாடியில இருந்து தள்ளி விட்டேன் அப்படிங்கிற உண்மையை போலீஸ்காரங்கள்ட்ட ஒத்துக்கிட்டு நீ ஏன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகுது பாரு, அப்படி பண்ணாதான் வந்து இவங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியும், அப்படி இல்லைன்னா அவங்க மூணு பேர் சேர்ந்து உன்னை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படி சொல்லி காவேரி வந்து மிரட்டிட்டு பசுபதியை பயங்கரமா கலாச்சு விட்டுட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இங்க விஜய் வந்துட்டு காவேரி கார் எடுத்துட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, காவேரி வேற கண்டிப்பா போலீஸ்காரங்க பிடிச்சிருப்பாங்க, காவேரிக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு சரி காவேரிக்கே போன் பண்ணி கேட்டலாம்னு சொல்லி போன் அடிக்கிறாரு. அப்பதான் காவேரி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நினைச்ச மாதிரி பசுபதி வந்து தலைமறைவாலாம் இல்ல, பசுபதி கிட்ட லோக்கல்ல தான் இருக்கிறாரு, நம்ம எப்படியாவது பசுபதி மட்டும் பிடிச்சிட்டோம்னா அதை வச்சு வெண்ணிலாவோட மாமா இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவர் மட்டும் நம்ம கிட்ட கிடைச்சாருன்னா எல்லா பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து விஜய்க்கு எல்லா ஐடியாவுமே கொடுத்துறாங்க. பசுபதி இங்க தான் இருக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே விஜயுமே வந்துட்டு குமரனுக்கும் நிவினுக்கும் போன் பண்ணி எல்லாருமே வர சொல்லிடுறாரு. இப்ப குமரன் நிவின் விஜய்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா பசுபதி தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில இந்த பசுபதி வந்துட்டு குமரன் கிட்டே வசமா மாட்டிக்கிறாரு. குமரனுமே வந்துட்டு பசுபதியை பிடிச்சு தடுக்க பாக்குறாரு. இவங்க கிட்ட மாட்டிக்கணும்னா நம்ம தான் பிரச்சனையில மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பசுபதி வந்துட்டு குமரனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து தப்பிக்கலாம்னு பாக்குறாரு. அப்ப கரெக்டா விஜயுமே வந்து அவரோட காரை கொண்டு வந்து முன்னாடி மறிச்சு நிப்பாட்டிடுறாரு. சரி விஜய் கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு பார்த்தா இன்னொரு பக்கம் நிவினுமே வந்துடுறாரு. இப்படி மூணு பேருமே சுத்தி வளைக்கவும் எங்கிட்டு போறதுனே தெரியாம பசுபதி வசமா சிக்கிக்கிறாரு. பசுபதி இவங்க கிட்ட சிக்கினதுமே கொஞ்சம் கூட லேட் பண்ணாம குமரனுமே வந்துட்டு வெண்ணிலாவோட மாமாக்கு பசுபதி நம்பர்ல இருந்தே போன் அடிச்சிடறாரு. இப்ப பசுபதி எங்க கஸ்டடியில இருக்காரு, வெண்ணிலாவை அவர் தான் மாடியில இருந்து தள்ளி விட்டாருங்கிற உண்மையை அவர் வாயாலே ஒத்துக்கிட்டாரு. இப்ப மட்டும் நாங்க பசுபதியை கூட்டு போய் இந்த உண்மையை ஸ்டேஷன்ல சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் தேவையில்லாம நீங்க தான் இந்த பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. நீங்க தானே வெண்ணிலாவை விஜய் தான் மாடியில இருந்து தள்ளி விட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேலதான் கேஸ் மாறும். இப்ப நீங்களே வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்கினீங்கன்னா விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா பசுபதியை கூட்டு போய் உண்மையா சொல்ல வச்சு தேவையில்லாம நீங்க தான் உள்ள போற மாதிரி இருக்கும் அப்படி சொல்லி குமரன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. குமரனோட இந்த மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டு வேற வழியே இல்லாம வெண்ணிலா மாமாமே மட்டும் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. நான் போய் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். இனிமேல் உங்களோட பிரச்சனையில நான் தலையிட மாட்டேன். பசுபதி என்ன மிரட்டவும் தான் நான் அப்படிலாம் பண்ணேன், இல்லைன்னா நான் ஏன் இப்படி பண்ண போறேன், என் குடும்பத்தை ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி பசுபதி மிரட்டான். என் குடும்பத்தை நினைச்சு பார்த்தா நான் அந்த பொய் சொல்றதுக்கே ஒத்துக்கிட்டேன். என் மேல எந்த தப்புமே இல்ல, இனிமேல் உங்க கூட எந்த ஒரு பிரச்சனைக்குமே நான் வரமாட்டேன், இப்பயே நான் போய் கேஸை வாபஸ் வாங்கிறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாவே வந்து ஸ்டேஷன்ல போய் கேஸை வாபஸ் வாங்கிறாரு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கடைசியில வெண்ணிலா மாமானாலே எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துருது. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து விஜயகுமரன் நிவின் 3 பேருமே சேர்ந்து இந்த பசுபதியை பிடிச்சு வெண்ணிலா மாமாவை வந்து கேஸை வாபஸ் வாங்க வச்சு இந்த பசுபதி முன்னாடியே மறுபடியும் இந்த கேஸ்ல இருந்து ஜெயிச்சு காமிக்கிறத பாக்கறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.